Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் வந்து ரிவ்யூ வீடியோ தான். வாங்க என்னென்னு போய் பார்க்கலாம். திறப்பு விழா பண்ணுறீங்களா? இப்போ வாட்டர் ஃபில்டருங்க இது ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டோம். இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணுறோம். வந்து நாலு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
வந்து நாலு நாள் ஆச்சுங்க. நான் வந்து ஓப்பன் பண்ணணுங்களாமா, அப்பதான் சிறப்பா தண்ணி வருங்களா ஃபில்டர் ஆகி.
எல்லா புகழும் உங்களுக்கே.
எல்லா புகழும் எனக்குங்களாமா. பார்த்துக்கலாம்.
ஏதோ நாலாம் தேதி வரைக்கும் ரிட்டன் இருக்கு, அதனால் பிரச்சனை இல்லை.
எங்க ஃபில்டர் காணோம்?
தலைகீழ ஓப்பன் பண்ணுறீங்களா?
ஐயோ இல்லையே, பேர் மேலே இருக்குது.
இது வந்து ஆர்ஓ ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர்.
ஓ ஐயோ
ஆ மெதுவாக போட்டு தெளிகிறாதீங்க.
எல்லாம் ஒயிட்டாக இருக்குது.
ப்ளூ தான்.
இன்னும் தனித்தனியாக இருக்குதா? பறக்க மாட்டேங்குது. இல்லை நாம வச்சுக்கலாமோ?
ஆமாம், எல்லாம் செட் பண்ணுறதா இருக்கும்.
மேலே ஒரு மாதிரி இருக்குது. இன்னொரு பேப்பர் இருக்குதா? எத்தனை பேப்பராக ஓட்டு வச்சிருக்காங்க?
ஆமாம், டேமேஜ் உள்ள வேற ஒன்று
ரெண்டு ஆறு இப்போ செவுத்திலே மாட்டி ஸ்டாண்ட் இருந்துச்சு. அங்கே மாதிரி மாட்டி விட்டுறது. ம்
தெரியல, ஏதாவது ஸ்டாண்டில் வச்சுருக்காங்க இதனால.
ஏ சரி, அக்கா வீடு மாதிரி தான் அப்படிதான் இருக்குது.
ம் எல்லோரும் ஸ்டாண்டில் தான் வச்சுருக்காங்களே, அதான் கொஞ்சம் சேஃப்டி.
இது
இதுக்கு இது எங்கேயாச்சும் வெயிட்டில் இது டொம்முன்னு விழுந்துருச்சுன்னு வைங்க.
எத்தனை பேப்பர்டா அதுக்கு?
ஆமாம், அப்போ தானே கொஞ்சம் இதாகாமல் இருக்கும்.
பிளாக் கலர் வாங்கிட்டு மேலே அந்த கொசு கொசுலாம் கொஞ்சம் இது பண்ணால் கூட அசிங்கமாக இருக்கும்.
அதிகமாக.
இதே தான் இது.
ஓகேங்க, இதை வந்து செட் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வேணால் நாங்கள் ரிவ்யூ கொடுக்குறோம். ஏங்க சார்?
எல்லாம் எப்பவுமே ரவுண்ட் டைப் இருக்குங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப் மாதிரி வாங்கணும். ரவுண்ட் டைப்பு போர் அடிக்குன்னு சொல்லிட்டு ஸ்கொயர் டைப் மாதிரி வாங்கியிருக்காங்க. செக் பண்ணிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறோம்.
ஓகேங்க, எல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன்.
ஓகே, வேண்டாம் எனக்கு எடுத்தாச்சுங்க.
ஓகே, இதோட தான் திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சுருக்காங்க.
ஓகே பாருங்க, எல்லாம் உள்ள வச்சிருக்காங்க. எல்லாம் இது ஃப்ரீ ஃபில்ட்ரு அவங்க எடுத்துட்டு போகிறாங்களா?
மச்சான் அது அப்படியே இருக்கட்டும், ஃபிட் பண்ணுறவங்க எடுத்துக்கிட்டுமே வந்து.
அது கரெக்டு தான்.
ஆ
ம் பண்ணுற சொல்லி அதான் பெஸ்ட்டு.
ஃபிட் பண்ணுறதுக்கு ஆள் வரையில் எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு சரி ஃபில்ட்ருங்கிற ஃபில்ட்ரு புதுசு, அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு புதுசு, அடுத்து சிலிண்டரும் புதுசு.
ஆமாங்க, அவங்களுக்கு
சிலிண்டர் வந்து நாங்கள் கனெக்ஷனே எடுத்துட்டோங்க. சரி நீ எப்படியா இருந்தாலும் வேணும் அப்படின்னு சொல்லி சிலிண்டர் எடுத்தாச்சு. இது வந்து ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா சாம்சங் ஃப்ரிட்ஜு தான் எடுத்தோம். ஓகேங்க, அதை வந்து நான் ஃபிட் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
ஃப்ரிட்ஜு புதுசுங்க.
ஆமாங்க, அதெல்லாம் சொல்லிட்டேன்.
அதே மாதிரி சிலிண்டர் கனெக்ஷன் புதுசுங்க.
சிலிண்டர் கனெக்ஷன் புதுசு இல்லை, சிலிண்டர் வந்து கனெக்ஷன் வாங்கிட்டோம்.
ஆ வாங்கிட்டுங்க. இருந்தாலும் புதுசு புதுசுதே.
ஆ ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்க செருப்பு ஸ்டாண்டு புதுசு.
வாங்க,
துணி ஸ்டாண்டு காமிச்சியா?
துணி ஸ்டாண்ட்லாம் வீடியோ போடணும்.
வீடியோ போடணும். துணி ஸ்டாண்டு காமிச்சிடலப்பா.
துணி ஸ்டாண்டை காமிச்சு
துணி ஸ்டாண்டை நான் செப்பரேட்டாக வீடியோ எடுத்து வச்சுருக்கேன்.
அது வீடியோ எடுக்கல, காமிச்சுக்கல, இது தனியாக காமிச்சுக்கலாம். அப்புறம் இது எப்படி செட் பண்ணுறாங்க. ஐயோ இந்த பையன் இதுதானுங்க எங்கள் புதிய துணி ஸ்டாண்ட். சூப்பரான பக்காவாக துணி ஸ்டாண்ட். இந்த ஸ்டாண்ட் எப்படி ஃபிட் பண்ணுறங்கிறது அது ஒரு வீடியோவை நாங்கள் காமிக்கிறோம். புது ஸ்டாண்ட்.
ஆமாம், இந்த ஃபில்ட்ரு தாங்க நாங்கள் வந்து ஓப்பன் பண்ண வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தாங்க ஆர்டர் போட்டேன். வந்து இப்போது மாட்டியே கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. அதுலேயே வந்து கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா வருவாங்க அப்படின்னாங்க. ஆனால் அந்த நம்பர் வந்து இப்போ ஒர்க் ஆகிறது இல்லைங்க. நாங்களும் கூப்பிட்டு பார்த்தோம், ஆனால் சுவிட்ச் ஆஃபு, அது ஒரு மாதிரி என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு நாங்கள் இங்கே ப்ளம்பரை வச்சே வந்து மாட்டிட்டோம். ஏற்கனவே இந்த ஸ்டாண்டு வந்து இல்லை, ஹவுஸ் ஓனர் வந்து இல்லை, நீங்கள் அடிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவுமே வந்து ஒரு ஃபில்டர் கடையில் சொல்லி அந்த ஸ்டாண்டு ஓரளவுக்கு பெரிய ஸ்டாண்டாகவே அடிச்சிட்டோம். ஏன்னா இதை விட பெரிய சைஸு ஃபில்டரை வந்து வாங்கினாங்க அப்படின்னாலும் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த ஃபில் ஸ்டாண்டை வந்து கழட்டிட்டு போகிறதில்ல, அப்படியே விட்டுறலாம் அப்படின்ட்டு தான் சொல்லியிருக்கோம். அதனால் அவர் என்னென்னாருன்னா கொஞ்சம் பெரிய ஸ்டாண்டாகவே நீங்கள் அடிச்சுக்குங்க, அடுத்து யாராச்சும் வந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அதனால் பெரிய ஸ்டாண்டே அடிச்சிட்டோம். அதேமாதிரி ப்ளக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த சைடில் தான் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட தள்ளி அடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த சுவிட்சு வந்து இன்னும் கொஞ்சம் மேலே கொடுத்துருக்கணும் இல்லையா, இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த டப்பா, அந்த வெள்ளை கலர் டப்பா இருக்குது இல்லைங்களா, அதுக்கு ஒட்டியே வந்து ஃபில்டரை மாட்டியிருந்துருக்கலாம். ஆனால் அந்த நேரம் கரெக்டாக சுவிட்சாக இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் சென்டராக தாங்க மாட்டியிருக்கோம். இது வந்து ஓகேங்க, நிதிக்குட்டியே வந்து ஈஸியாக பிடிச்சிக்குவான். அந்த ஹைட்டில் தான் வந்து மாட்டியிருக்கோம். இப்போ மாட்டி கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆச்சு. நல்லா இருக்குங்க. ஃபில்ட்ரு வந்து தண்ணி எல்லாமே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. டக்குன்னு நிறைஞ்சிரும் ஓரளவுக்கு. வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணோம். கடையில் வந்து பார்த்திங்கன்னா, இருங்க நான் ஃப்ரண்ட்டு கேமரா இதவே எவ்வளோ நேரம் பார்ப்பீங்க. அந்த ஃபில்ட்ரு பார்த்தீங்கன்னா நாங்கள் கடையிலேயே வாங்கி மாட்டிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க பார்த்தோம். நீங்கள் கடையில் வந்து கேட்டப்போ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. இதே மாதிரி மாடல் தான் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. நாங்கள் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, அது இல்லாமல் இந்த ஸ்டாண்டு அது எல்லாமே சேர்த்து எட்டு ரூபா வரும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வேற ஒரு மாடல் இருக்குது, நாம் வந்து பாத்திரத்தில் பிடிச்சி வச்சுக்கிற மாதிரி, அது வேணால் நாலாயிரரூவா சொன்னாங்க. அது வந்து நான் சொன்னேன் அது ரிஸ்க்கான வேலை, எனி டைம் அது அதில் ஒரு அது ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கணும், தீந்துருச்சு கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னாலும் கஷ்டம், வேண்டாம் நம்ம வந்து டேங்க்லேயே மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சரி வேண்டாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஃபில்டர்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க, கடையில் இருக்கிற ஃபில்டர்லாம். அதையெல்லாம் எடுத்து பார்க்கையில பார்த்தீங்கன்னா அதே இது ஆன்லைன்லேயும் இருந்துச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்கி சேல்ஸ் பண்ணுறாங்கங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து அது தெரியறதில்ல. ஆன்லைன்லேயே நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அக்வா அப்படின்னு தாங்க பேர் போட்டிருக்கோம். ஆனால் நிறையா லோக்கல் பிராண்டெல்லாம் வந்து கிடைக்கிது. இப்போ எங்களுதே இது வந்து பார்த்திங்கன்னா அக்வா வின் வின் ஃபேடா என்னமோ அப்படி தாங்க பேரில் போட்டிருக்கோம். அந்த மாதிரி தான் வந்து கடையில் இந்த மாதிரி பாக்ஸில் வாங்கி அவங்க வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் அப்படியெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. எச்சு விலை வச்சு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு நான் வந்து புக் பண்ணேன். இது வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க வந்துச்சு. அது இல்லாமல் நம்ம ஃபிட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு முந்நூறுரூவா கொடுத்தோம், நாலாயிரத்தி எட்நூறுரூவா. அப்புறம் ஸ்டாண்டு வந்து ஹவுஸ் ஓனரே மாட்டி கொடுத்துட்டாங்க. அது வந்து நூற்றம்பதா இரநூறுவா தாங்க வந்துச்சு ஸ்டாண்டு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாதிக்கு பாதி லாபம். இவங்க அப்பா கூட என்ன சொன்னாங்கன்னா, நீ இது ஆன்லைனில் வாங்கி இது போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதே மாதிரி கம்ப்ளைண்ட் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நமக்கு சொல்யூஷன் இருக்குது. இது தாங்க பேஸ் மாடல். நம்மள இதில் எது கம்ப்ளைண்ட் ஆனாலும் நம்ம வந்து செப்பரேட்டாகவே மாற்றிக்கலாம். ஏன்னா இது வந்து கம் நம்மளுக்கு கடையிலேருந்து மாட்டுறவங்களுமே வந்து கம்பெனியெல்லாம் மாற்றுறது கிடையாது. அவங்களே வந்து ஒரு லோக்கல் ஐட்டம் தாங்க மாட்டுறாங்க. இந்த ப்ரீ ஃபில்ட்ரு இதெல்லாமே வந்து நம்மளே மாட்டிக்கலாம். இது வரைக்கும் அக்காலாம் பார்த்தீங்கன்னா ஆள் கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு நூறுரூவா, அது இல்லாமல் அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதுக்கு நூறுரூவா அப்படின்னு சொல்லி இரநூறுவாய்க்கு மேலே செலவு பண்ணிகிட்டு இருந்தா. இப்போ நாங்களாம் தான் என்னென்னா ஆன்லைன்லேயே கிடைக்கிது. ஏன்னா அது வந்து நம்ம ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா கூட மாற்றிக்கலாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும் தண்ணி. நம்ம அதை வந்து அடிக்கடி மாற்றி, ஏன்னா வெளியில் அந்த வெள்ளை கலர் டப்பா வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதை வந்து நம்ம அடிக்கடி மாற்றிட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க வந்து வரையில் எப்படியா இருந்தால் லேட் ஆயிரும். நம்ம எப்படியா இருந்தாலும் ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா தான் மாற்றுவோம். அதை விட பார்த்திங்கன்னா நீங்கள் அடிக்கடி மாற்றிட்டிங்கன்னா தண்ணியுமே வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் இப்போ நாங்கள்லாம் அதுவே வந்து வீட்லேயே இப்போ மாற்றிக்கிறோங்க. ஏன்னா அவங்க வந்து இதே மாதிரி தாங்க ஆன்லைனில் வந்து பல்காக வாங்கி வச்சுக்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்துட்டு போகிற செலவும் இருக்கும், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம இதெல்லாம் வந்து நம்மளே வந்து மாற்றிக்கலாம். ஏன்னா ரிஸ்க் ஒன்றும் கிடையாது. இதே வேறு உள்ளே ஏதாச்சும் பார்ட்ஸ் போயிருந்தால் கூட நம்ம அவங்கள கூட்டிகிட்டு வரலாம். ஓகே அப்படின்ட்டு தான் நாங்களே வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நானும் கிட்டத்தட்ட இப்போ ஒன்றரை மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. நல்லா இருக்குது. தண்ணி வந்து டேஸ்ட்டோ இல்லை ஏதாச்சும் ஓடுறது மிஸ்டேக்கோ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. மாட்டுறதுக்கு ஒரு ப்ளம்பர் தாங்க வந்திருந்தார். அவரே கேட்டால் அப்படி எங்கேங்கக்கா வாங்கினீங்க அப்படின்னு, அப்படி ஆன்லைனில் தான் வாங்கினேன் அப்படின்னா பரவாயில்லைங்கக்கா அப்படின்னு. அவங்களும் வந்து இந்த ஃபில்டர் டீலர் தானாட்டிருக்கு. அவருமே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனார். நான் வந்து கேட்கல, எதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னெலாம் கேட்கல. ஏன்னா அவங்களும் வந்து நல்லாயிருக்கு அப்படின்னா வேறு ஆளுக்கு மாற்றி கூட கொடுக்கலாம்ல அப்படின்ட்டு அவங்களே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. பரவாயில்லைங்கக்கா, நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்னா பரவாயில்ல, இதே ஃபில்டர் தானேங்கக்கா இங்கே ஏழாயிரம் ரூபாய்க்கெலாம் மாட்டுறாங்க அப்படின்னு அவரே சொல்லிட்டு தான் போனார். அந்த மாதிரி நம்ம வந்து ஒன்று ஒன்று கரெக்டாக. இப்போ ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஆன்லைனில் விடவே வந்து கடையிலேயே கம்மியாக கொடுத்துட்டாங்க தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால. ஆனால் ஃபில்டரெல்லாம் பார்த்திங்கன்னா டபுள் ரேட்டு. கொஞ்சம் கம்மி பண்ணி ஒரு ஆறுரூவா அப்படின்னா கூட நாங்கள் வாங்கியிருப்போங்க. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொன்னார். சரி வேண்டாம் அப்படின்ட்டு தான் ஆன்லைன்லேயே மாட்டிட்டோம். நீங்கள் வந்து மாட்டணும் அப்படின்னா இது ஆர்ஓ, இது வந்து ஆர்ஓ தாங்க. நாங்கள் வந்து கேரளாவில் வச்சுருக்கிறது வந்து ஆர்ஓ கிடையாது.
இதில் வந்து வேஸ்ட்டு தண்ணி, அது வந்து யூவி யூஎஃப்னு நினைக்கிறேன். வேஸ்ட்டு தண்ணியெலாம் வெளியே போகாது. அங்கே வந்து நமக்கு தண்ணி நல்ல தண்ணி, அந்த ஸ்மெல்லு மட்டும் எடுத்தால் போதும், குளோரின் ஸ்மெல்லு வரும்னு சொல்லி அந்த மெத்தடு வேறேங்க. அந்த ஃபில்ட்ரு அது வந்து அக்வா கார்டுக்குள்ளது. அது கொஞ்சம் காஸ்ட்லியாக தாங்க மாட்டியிருந்தோம். அதே வந்து இப்போ ரிப்பேர் ஆயிடுச்சு. அது ஆனால் மாட்டி இப்போ அஞ்சு வருஷம் ஆச்சு, அதனால் அது ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால் சரி இங்கே வந்து அது வந்து ஒத்து வராது. ஏன்னா இங்கே வந்து ஒரு மாதிரி போர் தண்ணியும் விட்றாங்க, ஒரு மாதிரி உப்பு தண்ணி எல்லாமே கலந்து வர்றதுனால இங்கே வந்து ஆர்ஓ தாங்க கரெக்டு. ஆனால் எதுவுமே குடிக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் குட்டீஸ்க்கெலாம் வந்து குடிச்சு பழக்கிட்டாங்க. நாங்கள் மூணு பேரும் கூட குடிச்சிட்றோங்க, பைப் தண்ணியவே கூட பிடிச்சி குடிச்சிருவோம். ஆனால் நிதி குட்டிக்கு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி டேஸ்ட்டை கண்டுபிடிச்சி குடிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆ நல்லாவே இல்லை இந்த தண்ணி, நல்லாவே இல்லை நல்லாவே இல்லைன்னு குடிக்கவே மாட்டேங்கிறான். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா ஃபில்டர் மாட்டியாச்சு. அப்புறம் சுடு தண்ணி அவன் சுத்தமாக குடிக்க மாட்டாங்க. என்ன தான் காய்ச்சல் சளியாக இருந்தாலும் பச்சை தண்ணி தாங்க குடிப்பான், சுடு தண்ணி குடிக்கவே மாட்டான். அதுக்காக சரின்னு மாட்டிட்டோங்க. ஆனால் நீங்கள் யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி அட் லாஸ்ட்டாக வந்து துணி இது செல்ஃபை வந்து காமிச்சிருப்போம். அதுவுமே இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு தாங்க இருக்கேன், நல்லாயிருக்கு. என்ன கொஞ்சம் நம்ம வந்து வெயிட்டாக ஏதாச்சும் இந்த ஜீன்ஸ் பேண்ட்டு இதெல்லாம் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு அடியில் மட்டும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த கேலண்டர் அட்டை இருக்கு இல்லைங்களா, பழைய கேலண்டரோட அட்டை, அதை வந்து அடியில் வச்சு அதுக்கு மேலே நான் வந்து ஃபேண்ட்டெல்லாம் வச்சுருக்கேன். அப்படிங்கிற நமக்கு கொஞ்சம் கூட அது வந்து சேஃப்டியாக தாங்க இருக்குது. அதுவுமே நல்லாயிருக்கு. அதை வந்து ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து நேற்று அவங்க நான் புதுசாக என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக போய் அவங்க மூணு பேரும் அதை காமிச்சிட்டு இருந்தாங்க. ஃப்ரிட்ஜு வந்து நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. சாம்சங் ஃப்ரிட்ஜ் தான், இதுவுமே ஓகேங்க, நல்லாயிருக்கு. இந்த ஃபில்டரை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ரிவ்யூ சொல்லலாம். ஏன்னா ஆன்லைன் ப்ராடக்ட் வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம் ரிவ்யூ வந்து சொல்ல முடியாது. அதனால் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து வீடியோ போடாமையே இருந்தேன். ஓகேங்க, நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். ஓகே, அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் திரும்ப வந்து மீட் பண்ணுறேன். Thank you.